இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. திருச்சிற்றம்பலம். திருமூலர் ஐயா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. யாருக்காக எதுக்காக சிவபக்தியில் ஈடுபட்டோம் அப்படின்ட்டு ஒரு கேள்வி நம்ம மனதுக்குள்ள எழுப்பி பார்த்தீங்கன்னா உண்மையான விடயம் நமக்கு தெரிந்துவிடும். சிவபெருமானை சரணடைதல் அப்படிங்கிறது எளிதாக நிகழ்வது அல்ல. இறைவன் ஏதோ ஒரு தருணத்தில் நம்மை ஆட்கொண்டிருப்பார். அந்த தருணம் முதலே நமது மனம், எண்ணம் எல்லாமே எங்கே தான் நின்றிருக்கும் அப்படின்னா சிவபெருமானை நோக்கி மட்டும்தான் இருந்திருக்கும். சிவபெருமானே எல்லாம் என்று சரணடைந்திருக்கும். எதற்காக வழிபட்டோம், ஏன், எப்படி? ஏன்னா நிறைய இந்த கேள்விகளை கேட்க சொல்லுவாங்க இல்லையா? எதற்காக வழிபட்டோம்? பொன் வேண்டுமென்றா, பொருள் வேண்டுமென்றா, நல்ல வசதியான வாழ்க்கை வேண்டுமென்றா? இப்படி பல்வேறு கேள்விகளை கேட்டு பாருங்களேன். இது எதற்காகவும் நாம் சிவபெருமானை வேண்டியிருக்க மாட்டோம். பின் எப்படி வழிபட ஆரம்பித்தோம்? எந்த க்ஷணத்திலிருந்து நாம் வழிபட ஆரம்பித்தோம்? இது பெரிய கேள்வி, ஒவ்வொருவருக்குள்ளும் கேட்டு பார்க்கக்கூடிய பெரிய கேள்வி. ஆம், எப்படி, எந்த வினாடி, எந்த நொடி யோசித்தால் பதிலே கிடைக்காது. அல்லது ஒரு சிலர் ஞாபகமாக வைத்திருப்பார்கள். ஏதேனும் ஒரு ஆலயத்திற்கோ அல்லது ஏதேனும் ஒரு விஷயத்தை பற்றி பேசியிருக்கும் பொழுதோ திடீரென்று ஒரு உணர்வு, இறைவன் ஆட்கொண்ட அந்த தருணம் என்னவென்றே தெரியாமல் அழுது உளறி என்ன பேசினோம் என்று தெரியாமல் பேசி கதறி இறைவனின் திருநாமத்தை சொன்ன அந்த வினாடி, அது முதலே இன்று வரை இந்த வினாடி வரை ஐயனை தவிர வேறு எதையும் மனது ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறது. எப்ப பார்த்தாலும் சிவபெருமானே அப்படின்னே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது மனது அப்படிங்கிறது மட்டும் ஒரு சில பேருக்கு தெரியும். சில பேருக்கு அதெல்லாம் தெரியாது. எப்போ ஆட்கொண்டாரெல்லாம் சத்தியமா தெரியாது. நினைவு தெரிந்த நாளிலிருந்து அப்பனே சிவபெருமானே அப்படிங்கிற வார்த்தை தான் எப்ப இருந்தாலும் வரும். சந்தோஷமா இருந்தாலும் சிவபெருமானே, கவலையா இருந்தாலும் சிவபெருமானே, துக்கத்தில் இருந்தாலும் சிவபெருமானே, எல்லாம் அவன் செயல், சர்வம் சிவார்ப்பணம் அப்படின்ட்டு போய்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி சில பேர் உண்டு. அப்ப எதுக்காக வழிபடுறோம் அப்படின்னாலும் தெரியாது, எப்ப இருந்து வழிபடுறோம் தெரியாது, ஏன் வழிபடுறீங்க தெரியாது, ஆனால் வழிபடுறோம்.
எதுக்காக வழிபடுறோம்? நிம்மதி, மனதிலே ஒரு அமைதி. அந்த மனதில் ஒரு அமைதி உண்டாக வேண்டுமென்றால் சிவபெருமானை நினைத்து தியானித்திருக்கும் போது, அவரை போற்றி புகழும் போது மனதிற்கு கிடைக்கின்ற நிறைவு அப்படிங்கிறது வேற எதுலேயும் கிடைக்கப்பெறாது. இப்போ ஒரு விஷயம் ஆசைப்படுறோம், அது நமக்கு கிடைக்குது, ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு சந்தோஷமா இருக்கும். எதுவாயினும் சரி, நீங்கள் புறப்பொருட்கள் எது மீது வேணாலும் ஆசை வையுங்கள், அது கிடைத்து விடுகிறது என்றால் அதிகபட்சம் ஒரு வாரத்துக்கு வந்து சந்தோஷமா இருக்கும். ஆனால் சிவபெருமான் மீது அன்பு வைத்தீர்கள் என்றால் அந்த அன்பின் காரணமாக மனம் எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கும். சந்தோஷம் வந்தாலும் சரி, வருத்தம், துக்கம், இந்த மாதிரி எந்த நிகழ்வு நம்ம வாழ்க்கையில நிகழ்ந்தாலும் சரி, எல்லாம் அப்பன் பார்த்து செய்யறதப்பா அப்படின்ட்டு போய்கிட்டே இருக்க தோணும். அது எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் அதை கண்டுகொள்ளாம அப்பன் கொடுக்குறார், ஆ சரி ரைட் அப்படின்ட்டு போய்கிட்டே இருப்போம். அது சாதாரணமாக வந்துடாது. நம்ம இப்போ சொல்ற மாதிரி அது ரொம்ப எளிதில் வரக்கூடிய விஷயம் அல்ல. அவரே எல்லாம் என்று அவரது பொற்பாதத்தை சரணடைந்த பிறகு அந்த மனதானது உண்டாகும். எது வந்தாலும் பார்த்துக்கலாம், இப்போ என்ன அப்படிங்கிற அந்த ஒரு மனசு இருக்கு இல்லையா, அது அவ்வளவு சாதாரணமாக உண்டாயிடாது. அப்பனோட திருவருள் கருணை எப்பொழுது கிடைக்கிறதோ அப்போதுதான் அந்த மனம் வரும். ஆட விடுப்பா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு தன்மை. ஏன் விடுப்பா பார்த்துக்கலாங்கும் போதே என் கூட இருக்கிறது யாரு? என் கூட இருக்கிறது யாரு? சிவபெருமான். அவரை மீறி இங்கு எதுவும் நடந்துவிடப் போவதில்லை. எதுவாயினும் சாதாரணமாக கடந்து போய்விடுமே தவிர எனக்கு எது நடப்பினும் சரி அது எனது நன்மைக்காக மட்டும்தான் இறைவன் செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கை ஒரு மனிதனுக்கு எப்பொழுது வருகிறது என்றால் அவர் மீது அளவில்லாத அன்பை வைக்கும் பொழுது மட்டும்தான் வரும். மற்றபடி வழிபட வேண்டுமே, பிறர் சொன்னார்களே, அவர்கள் சொன்னார்களே, இதை வழி இப்படி வழிபட்டால் இதை கொடுப்பார் அதை கொடுப்பார் என்பவர்களுக்கு இன்பம் வரும்போது சந்தோஷமா இருப்பாங்க. அவங்களும் ஒரு ரெண்டு நாளைக்கு தான் அந்த சந்தோஷம். ஆனால் துன்பம் வரும்போது அப்படி திட்டி தீர்த்துருவாங்க. வழிபட்டேனே கண்ணு இல்லையா காது இல்லையா மூக்கு இல்லையான்ட்டு பிடிச்சி கண்ணா பின்னான்னு திட்டிடுவாங்க. அதாவது நம்ம உரிமையில திட்டுறது வேற, அதாவது அன்பு மிகுதியில திட்டுறது வேற. ஆனால் உண்மையிலுமே பார்த்தீங்கன்னா இது கிடைக்கலையா, அப்போ இவரை வழிபட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு திட்டுபவர்களும் இருப்பார்கள். அதெல்லாம் வந்து பக்குவப்படாத பக்தி அப்படின்னு சொல்லலாம், பக்குவப்படாத அன்பு அப்படின்னு. எல்லை இல்லாத அன்பு வேறு, பக்குவம் இல்லாமல் வைக்கக்கூடிய அன்பு பாதியிலே போயிடும். பக்குவம் அடைந்து அந்த எல்லை இல்லாமல் வைக்கின்ற அன்பு அப்படிங்கிறது இந்த கட்டை என்னமோ சொல்லுவோம்ல, இந்த உடல் கட்டையில் போனாலுமே அந்த உடல்லையுமே ஒவ்வொரு செல்லும் சொல்லிக்கிட்டே இருக்கும் சிவபெருமானே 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 அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு அது உண்மையான பக்தியாக இருக்கும்.